அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாளை 14-03-2025 மகாலட்சுமி ஜெயந்தி பற்றி தான் பார்க்க போகிறோம். மகாலட்சுமி ஜெயந்தி, மகாலட்சுமியிடம் வேண்டிய வரங்களை பெற நாளைய தினம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையை யாரும் தவறவிடக்கூடாது. நம் எல்லோருக்கும் புரியும்படி சொன்னால், நாளை மகாலட்சுமிக்கு பிறந்த நாள். நாளை மகாலட்சுமிக்கு பிறந்த நாள். அவர் மனமகிழ்ச்சியோடு இருப்பார். அவரிடம் நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கி என்ன வரம் கேட்டாலும் நமக்கு கிடைக்கும் தானே. அதுவும் இல்லாமல் 14ஆம் தேதி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று காரடையான் நோன்பு இருக்கிறது. தாலி கயிறு மாற்றுவதற்கு இந்த நாள் சிறப்பான நாள். இந்த நாளில் பெண்கள் தங்களுடைய கணவருக்காக இறைவனிடம் பிரார்த்தனை செய்வார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இந்த அற்புதமான நாளில் நாம் நம்முடைய வீட்டில் செய்யக்கூடிய பூஜையானது முழு பலனையும் கொடுக்கும். சரி, நாளை வரும் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை எப்படி வழிபாடு செய்யலாம்? கொஞ்சம் செலவு பார்க்காமல் ஒரு தாமரை பூ வாங்கி வைத்து விடுங்கள். மகாலட்சுமி பிறந்த நாளன்று மகாலட்சுமிக்கு பிடித்த தாமரை பூ வாங்கி பூஜை அறையில் வைப்பது ரொம்ப நல்லது. மகாலட்சுமிக்கு பிடித்தமான பசும்பாலில் செய்த பால் பாயாசம் நெய்வேத்தியம் வைத்து விட வேண்டும். ஏலக்காய் போட்டு இந்த நெய்வேத்தியம் தயார் செய்து விடுங்கள். பூஜை அறையை அலங்காரம் செய்து விளக்கேற்றி வாசம் நிறைந்த ஊதுவத்திகள் ஏற்றி வைத்து விடுங்கள். மகாலட்சுமிக்கு முன்பாக ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு நட்சத்திர சோம்பு, அதாவது அன்னாச்சி பூ போட்டு அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஒரு நெல்லிக்காயும் போட்டு மகாலட்சுமியுடைய பாதத்தில் வைத்து விட வேண்டும். உங்களுடைய வீட்டில் லக்ஷ்மி அஷ்டோத்திரம், கனகதாரா சோஸ்திரம் ஒலிக்கிவிட வேண்டும். பிறகு மகாலட்சுமியிடம் மனமுருகி வேண்டி கற்பூர ஆரத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். பூஜை நிறைவடைந்தவுடன் அந்த அன்னாசி பூவையும் பச்சை கற்பூரத்தையும் எடுத்து பீரோவில் பணம் வைக்கும் பெட்டியில் வைத்தால் உங்கள் வீட்டில் பணம் அதிகமாக சேர துவங்கிவிடும். வறுமை, கஷ்டம், கடன் தொல்லை எல்லாம் நீங்கும். பீரோவில் கட்டுக்கட்டாக பணமும் தங்க நகைகளும் மட்டும் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. பூஜை அறையில் நெய்வேத்தியமாக வைத்த நெல்லிக்காயை என்ன செய்வது? அதை வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் பிரசாதமாக சாப்பிடலாம். 2 பேருக்கு அந்த பால் பாயாசத்தை தானமாக கொடுக்கலாம். இவ்வளவுதான் வழிபாடு. நாளைய தினம் கட்டாயம் உங்கள் வீட்டு பூஜை அறையில் நெல்லிக்காய் இருக்க வேண்டும். கனகதாரா சோஸ்திரம், லக்ஷ்மி அஷ்டோத்திரம் வீட்டில் ஒலிக்கப்பட வேண்டும். இதை செய்தாலே போதும், செல்வம் மழையானது உங்களுடைய வீட்டில் பொழிய துவங்கிவிடும். மகாலட்சுமியின் பிறந்த நாளில் மகாலட்சுமியிடம் வரத்தை கேட்க யாரும் தவற விடாதீங்க. இந்த அருமையான தகவலை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மனமகிழ்ச்சியோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.